ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் சீசன் வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம மாங்காவை வச்சு ஒரு tasty-ஆன ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டாலே ஒன் வீக்குக்கு தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ tasty-ஆக இருக்கும். இதில் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். அடுத்தது நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் மாங்காவை வந்துட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூளாக சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்துட்டு எல்லாத்துக்குமே அட்டகாசமான ஒரு காம்பினேஷன். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியில் நல்லா சுண் மாங்காய் சுண்டுற அளவுக்கு வந்துட்டு நல்லா குழஞ்சி வேகணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எதுக்கு சேர்க்குறோன்னா மாங்காயில் இருக்க புளிப்பு தன்மையெல்லாம் வந்துட்டு அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி டேஸ்ட்டு நமக்கு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்மளுடைய tasty-ஆன மாங்காய் தொக்கு ரெடி. இது நீங்கள் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ tasty-ஆக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.